வாழ்க வளமுடன். Srignanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். படித்ததில் பிடித்தது குட்டிக்கதை. ஒரு அப்பாவும் 4 வயது மகனும் அவர்களுடைய புதிய காரை துடைத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிறுவன் ஒரு சிறிய கல்லை எடுத்து காரின் கதவு பக்கத்தில் சுரண்டிக் கொண்டிருந்தான். சத்தத்தை கேட்ட அப்பாவுக்கு கோபம் தலைக்கேறியது. கடுப்பில் மகனுடைய கையை பிடித்து 4 முறை உள்ளங்கையில் விளாசிவிட்டார். அப்பொழுதுதான் கவனித்தார் அவர் அடித்தது ஸ்பேனரை கொண்டு என்பதை. வலியில் துடித்த மகனை மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு ஓடினார். பல எலும்புகள் முறிந்து விட்டதால் இனி விரல்களை குணமாக்க முடியாது என்று மருத்துவர்கள் கைவிரித்தனர். மகன் வலி நிறைந்த கண்களுடன் அப்பாவை பார்த்து, அப்பா, என்னோட விரலுங்க திரும்ப வளர்ந்துடும் இல்லப்பா என்று கேட்டவுடன் கண்ணீருடன் மௌனமாக வெளியே வந்தார். வெளியில் நின்றிருந்த காரை பல தடவைகள் எட்டி எட்டி உதைத்தார். கண்ணீருடன் தலையில் கையை வைத்துக்கொண்டு காரின் முன்பு உட்கார்ந்து விட்டார். அப்பொழுதுதான் அந்த கீறல்களை கவனித்தார். என்ன எழுதியிருக்கிறது என்று. அந்த வாசகம், I love you அப்பா. மனிதர்களை பயன்படுத்துகின்றோம், பொருள்களை நேசிக்கின்றோம். எப்பொழுதுதான் மனிதனை நேசித்து பொருட்களை பயன்படுத்தப் போகின்றோமோ? மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal சீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.